ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நம்ம Amma Paiyan சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்படி நோட்டிஃபிகேஷனில் வந்த உடனே அந்த பதிவை பார்த்து அதனோட முழு பலனையும் பயனையும் நீங்கள் அடையணும். அதுதாங்க என்னோட விருப்பம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. இந்த சர்க்கரை நோயால் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப அவதிப்பட்டுட்ருக்குறோம் இல்லைங்களா? சர்க்கரை நோய் வந்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நான் சொல்கிற இந்த ஒரு பொருளை நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும் பொழுது உங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரை அளவு நம்ம சாப்பிடும் பொழுது அதிகமாகும் இல்லைங்களா? உங்களோட சர்க்கரை அளவு இரநூறு இருக்குதுன்னு அப்படின்னு வச்சுக்கோங்க. நம்ம சாப்பிட்டா நூறு பர்சன்ட் அதிகமாகும், முந்நூறு நானூறு ஐநூறு இப்படி அதிகமாகும் இல்லைங்களா? நான் சொல்கிற இந்த உணவு சாப்பிடும் பொழுது உங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாகாது. இது ரொம்பவும் அதே போல் நான் சொல்கிற இந்த இந்த பொருளை சாப்பிடும் பொழுது உங்களுக்கு வந்து உடல் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். அதே போல் உடல் எடை குறைக்கும். இந்த உடல் நல்லா புத்துணர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கும். உடல் சூட்டை குறைக்கும். இவ்வளவு அற்புதம் நிறைந்த பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது சிவப்பு அவுளுங்க. நம்ம இந்த சர்க்கரை நோயாளிகள் இந்த சிவப்பு அவுள் சாப்பிடும் பொழுது உங்களுக்கு அதுவும் நல்லா காரம் போட்டு தாளித்து சாப்பிடணும், சர்க்கரை போட்டு சாப்பிடக்கூடாது. அது சாப்பிடும் பொழுது உங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரை அளவு நார்மல்னு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போல் நல்ல ஒரு சர்க்கரை பதிவில் சந்திக்கலாம். Okay friends, okay bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.